வணக்கம். இன்னைக்கு வீடியோல சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நாம பார்க்க போற ராசி விருச்சிக ராசிக்கு தான் இந்த சனி பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். விரைவாகவும் விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் எந்த ஒரு செயலையும் செய்ய துடிப்பாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு இவ்வளவு நாள் நாலாம் இடமான கும்பராசியில் இருந்த சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி ஒன்பது மணிக்கு பெயர்ச்சியாகி ஐந்தாம் இடமான மீனராசியில் போய் இரண்டரை ஆண்டு காலம் இருக்க போகிறார். மீன ராசி என்பது குருவின் வீடு. குருவின் வீட்டிற்கு செல்ல போகும் சனி பகவான் உங்களுக்கு என்ன விதமான அதிர்ஷ்டத்தை தரப்போறார்? காரணம், திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடமும் ஐந்தாம் இடமே, குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய இடமும் ஐந்தாம் இடமே, ஒருவரின் பதவியை குறிக்கக்கூடிய இடமும் ஐந்தாம் இடமே, குழந்தைகளை குறிக்கக்கூடிய இடமும் ஐந்தாம் இடமே. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான இடத்திற்கு போய் சனி பகவான் அமர்கிறார். அங்கே சனி பகவான் எதையெல்லாம் தருவார், எதையெல்லாம் விரைவுபடுத்துவார், எதுல நம்ம எச்சரிக்கையா இருக்கணும், எதுல வேகமாக நடைபோடணும், எதுல விரைவாக நடைபோடணும், எங்கே நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது, எதிலெல்லாம் நமக்கு ஜாக்பாட் கிடைக்க போகுது அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த சனி பகவானை வரவேற்கும் விதமாகவும் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் அற்புதத்தையும் மட்டுமே தர வேண்டும். எந்த விதமான கஷ்டமும் எந்த விதமான கவலையும் உங்கள் வாழ்க்கையில் தரக்கூடாது என்பதற்காக ஓம் சனீஸ்வர பகவானை என்று கமெண்டில் பதிவிட்டு விட்டு உங்கள் ராசி அதிபதியான முருகப்பெருமானை வணங்கும் விதமாக ஓம் முருகா போற்றி என்றும் பதிவிடுங்கள். அதாவது ஓம் சனீஸ்வர பகவானை போற்றி என்றும் ஓம் முருகா போற்றி என்றும் பதிவிடுங்கள். நிச்சயமாக சனீஸ்வர பகவான் அனைத்து துன்பங்களையும் நீக்குவார். உங்கள் ராசி அதிபதி முருகப்பெருமான் இருக்கும் பொழுது எந்தவித கவலையும் வேண்டாம், எந்தவித கஷ்டமும் வராது, எந்த விதமான சிக்கலும் எந்த விதமான துன்பமும் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக தடையை ஏற்படுத்தாது என்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சனி பகவானுக்கு இருக்கக்கூடிய பார்வையில் மூன்று. ஒன்னு, தான் இருக்கும் இடத்தில் மூன்றாம் இடத்தையும், தான் இருக்கும் இடத்திலிருந்து ஏழாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்கக்கூடியவர் சனி பகவான். அப்படி பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான மீனராசியில் அமர்ந்து சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தையும், ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தையும், தன்னுடைய பத்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தையும் பார்க்க போகிறார். இரண்டரை ஆண்டு காலம் இந்த பார்வை இருக்க போகுது. இதுல உங்களுக்கு ஏழாம் இடம் என்பது ரிஷபராசி, பதினோராம் இடம் என்பது கன்னி ராசி, இரண்டாம் இடம் என்பது தனுசு ராசி. தனுசு ராசி என்பது குருவின் வீடு. சனி அமர்ந்திருப்பதும் மீனராசி, அதுவும் குருவின் வீடு. அங்கிருந்து சனி பகவான் இன்னொரு குருவின் வீட்டை பார்ப்பது விசேஷம். அதே போல் சனி பகவான் பதினோராம் இடத்தை பார்ப்பதும் விசேஷம்.
ஏழாம் இடமான கலத்திர ஸ்தானத்தை சனி பகவான் பார்ப்பதும் விசேஷம். அப்ப இந்த சனி பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு பல்வேறு விதமான தடைகளை நீக்கி பல்வேறு விதமான விஷயங்களில் வெற்றியையும் தாமதத்தை நீக்கிய ஒரு நல்ல வாழ்க்கையையும் நிம்மதியான வாழ்க்கையும் நீண்ட காலம் கிடைக்காத பல விஷயங்களை உங்களுக்கு கிடைக்க செய்ய போகும் சனியாக, சுப சனியாக, யோக சனியாக, லாப சனியாக, உங்கள் ஆசையை நிறைவேற்றும் சனியாக, உங்கள் அதிர்ஷ்டத்தை ஆக்டிவேட் செய்யும் சனியாக இருக்க போவதால் நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி உங்க லைஃபை செட்டில் பண்ணிடும். எனக்கு இது நடக்கல, எனக்கு இது கிடைக்கல, எனக்கு இது கிடைக்குமா அப்படின்னு ஏதோ ஒரு கேள்வியை உங்களுக்குள்ள இவ்வளவு நாள் நீங்க கேட்டுக்கிட்டு இருந்தா அந்த கேள்விக்கு இந்த சனி பெயர்ச்சி விடை கொடுத்துடும். சனி என்றால் மந்தகாரகன், சனி என்றால் நீதிமான், சனி என்றால் தொழில்காரகன், சனி என்றால் ஜீவனக்காரகன். இப்படியெல்லாம் பெயரை பெற்ற சனி பகவான் பதினோராம் இடத்தை பார்த்தால் லாபம் குறையுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கலாம். ஆனால் லாபத்தை குறிக்கக்கூடிய, பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் குரு பகவான். அந்த குரு பகவானின் வீட்டில் சனி பகவான் இருப்பதால், அவர் சுபத்தன்மை பெறுவதால், பதினோராம் இடத்தை அங்கிருந்து ஏழாம் பார்வையால் பார்ப்பதால் லாபம் வரும், தொழில் வழியாக வரும், வியாபாரத்தின் வழியாக, வேலையின் வழியாக உங்களுக்கு வருமானம் வரும். அப்ப வேலையில இவ்வளவு நாள் சம்பள உயர்வு இல்லை. நிறைய நபர்களுக்கு கமிஷன் பேசிஸ்ல வந்து சேல்ஸ்ல இருந்திருப்பாங்க, அவர்களுக்கு நிறைய தொகை நிலுவையில இருந்திருக்கும், அது எல்லாமே இப்ப கிடைக்கும். அரியர்ல வந்து நிறைய பணம் வரும். அரசாங்கத்தில இருந்து ஏதாவது முன் தேதியிட்டு ஒரு பெருமளவு தொகை உங்களுக்கு கிடைக்கும். இப்படி பல்வேறு வாய்ப்புகளை சனி பகவான் தருவார். வியாபாரத்துல பெரிய அளவிலான லாபத்தை தருவார். தொழில்ல புதிய இயந்திரங்களை வாங்குறதுக்கு வழி தருவார். பழைய இயந்திரங்கள் பழுதாகி நிக்குது, அந்த பழுது நீக்கக்கூடிய வேலையை இப்ப நீங்க குறைவான செலவுல செஞ்சிடலாம். ஏதாவது ஒரு ஸ்பேர் கிடைக்காம உங்க மிஷின் பிரேக் டவுன்ல இருக்கு, ரொம்ப நாளா அந்த ப்ராப்ளத்தை ரெக்டிஃபை பண்ண முடியலன்னா இப்ப சரியான மெக்கானிக், சரியான சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பை சனி பகவான் ஏற்படுத்தி தருவார். ஏழாம் இடத்தை சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையால் பார்ப்பதால் உங்களுக்கு திருமண தடை விலகிவிடும், நல்ல வரன் கிடைக்கும். வரன் வீட்டுல பதில் சொல்லல அல்லது இப்ப சொல்றேன் அப்புறம் சொல்றேன்னு சொல்றாங்க, ஆனா அந்த வரன் எங்களுக்கு வந்தா நல்லா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா இப்ப போய் முயற்சி செய்யுங்க, அந்த வரன் உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது திருமண வாழ்க்கையில சிக்கல் இருக்கு, வாழ்க்கை துணையோடு கருத்து வேறுபாடு இருக்கு, அதனால பிரிந்து வாழ்றீங்கன்னா பிரிந்து வாழும் தம்பதிகள் ஒன்று சேரும் நேரம் இது. வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு, குடும்ப நல நீதிமன்றத்துல ஒரு வழக்கு நடக்குதுன்னா அந்த வழக்கும் உங்களுக்கு சாதகமாக முடிவுக்கு வரும். ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் அமர்வதால் குழந்தைகளின் படிப்பு கண்டிப்பாக மேம்படும், நினைவாற்றல் வளரும், குழந்தைகளின் திறமை மேம்படும். எல்லா விதத்திலும் உங்கள் குழந்தைகள் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கௌரவத்தையும் ஏற்படுத்தி தருவார்கள். விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு அரசின் சலுகையும் உதவியும் கிடைக்கும். தனியார் மானியமும் உங்களுக்கு தனியார் ஸ்பான்சர்ஷிப்பும் கிடைக்கும். ஒரு உன்னதமான காலமாக விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கும் இருக்கும்.
மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த காலகட்டம் பொன்னான காலகட்டம். நீங்க எதை செய்தாலும் என்ன செய்யணும்னு நினைச்சாலும் அது நடந்துடும். அப்ப உங்களுக்கு எது வேணும், எது நீங்க செஞ்சுக்கணும், என்ன உதவி வேணும், அல்லது நீங்க என்ன புதிய தொழில் தொடங்கணுமா, புது வியாபாரம் பண்ணணுமா, அல்லது ஏதாவது ஒரு சர்வீஸ் செக்டார்ல நீங்க வந்து வேலை செய்யணுமா, எல்லாவற்றிற்குமே உங்கள் முயற்சி உங்களுக்கு இப்ப பலனை தரும். அரசியல் கலைத்துறையில இருக்கக்கூடிய விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களோட எல்லா முயற்சிகளும் பலனை தரும். படிப்படியான வளர்ச்சி கிடைக்கும். நீங்க விரும்பிய பதவி கிடைக்கும். நீங்க இவ்வளவு நாள் காத்திருந்த ஒரு பதவி உங்களை தேடி வரக்கூடிய உன்னதமான காலகட்டமாக இந்த இரண்டரை ஆண்டு காலம் இருக்கும். கலைத்துறையினருக்கு விரும்பிய ஒரு நிறுவனத்தில் அல்லது விரும்பிய ஒரு ப்ராஜெக்டை இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தா நமக்கு பரவாயில்ல, இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் கிடைச்சா அல்லது இந்த நிறுவனத்தோட நம்ம வந்து டைப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலோ, ஏற்கனவே தடைப்பட்ட அல்லது பாதியில் நின்று போன ப்ராஜெக்டுகள்லாம் மீண்டும் வேகம் எடுக்கும். ஏற்கனவே முடித்த ப்ராஜெக்டுகளிலிருந்து உங்களுக்கு சரியான பணம் வரலன்னா அந்த பணமும் இப்பொழுது சரியாக வந்து சேரக்கூடிய உன்னதமான காலகட்டமாக இருக்கும். சீனியர் சிட்டிசன் சொல்லக்கூடிய வயது மூத்தவர்களுக்கு இந்த இரண்டரை ஆண்டு காலமும் விரும்பிய ஒரு ஆலயத்திற்கு சுற்றுலா செல்றதுக்கான வழி கிடைக்கும். குடும்பத்தினருடன் அதிக நேரம் செலவிடக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். ஏதாவது ஒரு தொழில் நிறுவனத்துல கௌரவ ஆலோசகர், சிறப்பு ஆலோசகர் போன்ற ஒரு கௌரவமிக்க பதவிகள் கிடைக்கும். ஒரு ஆன்மீக அறக்கட்டளை, சமூக சேவை அமைப்புல உங்களுக்கு கௌரவ பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த இரண்டரை ஆண்டு காலம் இருக்கும். இல்லத்தரசிகளை பொறுத்தளவில் வீட்டுக்கு தேவையான ஒரு அவசியமான பொருள் நீண்ட காலமாக வாங்க முடியல அல்லது ஏதோ ஒரு காரணத்துல பணம் இல்லைன்னா இப்போ அந்த நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு பொருளை நீங்க வாங்குவீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கையும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். உங்கள் சேமிப்பு உயரக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சனி பகவான் இந்த இரண்டரை ஆண்டு காலம் ஏற்படுத்தி தருவார். விவசாயிகளுக்கு இந்த சனி பெயர்ச்சி நல்ல மகசூலை தரும் சனி பெயர்ச்சியாகவும் உங்களோட விவசாயத்தில் நவீன உபகரணங்களை ஒரு மாடர்ன் டெக்னிக்கை பயன்படுத்துவதற்கு ஏற்ற காலகட்டமாகவும் அதன் வழியாக லாபம் பெறும் அமைப்பையும் சனி பகவான் ஏற்படுத்தி தருவார். நிறைய விவசாயிகள் இந்த காலகட்டத்தில் தான் உற்பத்தி செய்த பொருளை அப்படியே சந்தையில் விற்காமல் அதன் மதிப்பை கூட்டி அந்த வேல்யூவை ஆட் பண்ணி ஒரு ப்ராடக்டா விற்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு கிடைக்கும். ஏதாவது ஒரு வீடு, காலி இடம், கடை இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வாடகைக்கு விடுறதுல பிரச்சனை இருந்தாலோ அல்லது வாடகைக்கு விட்ட நபர்கள் கிட்ட பிரச்சனை இருந்தா அந்த பிரச்சனை சுமூகமாக முடிஞ்சிடும். ஏதாவது ஒரு இடமோ வீடோ காலி இடமோ வாடகைக்கு போகாம இருக்கு, ரொம்ப நாளா வந்து அது வாடகைக்கே போகலைன்னா இப்ப நல்ல ஒரு டெனன்ட் கிடைச்சி உங்களுக்கு நல்ல ஒரு வாடகைக்கு ஒரு நபர்கள் வந்து அந்த இடத்தை வந்து எடுத்துக்குவாங்க. அதனால வருமானம் உயரும், ஒரு நிரந்தர வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். சேமிக்கணுங்கிற எண்ணம் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்துல சேவிங்ஸ் அக்கௌண்டோ ரெக்கரிங் டெபாசிட்லயோ நீங்க பணத்தை போட்டு சேமிப்பீர்கள்.
எந்த துறையில் இருந்தாலும் சரி, அவர்கள் தன் துறையில் வளர்ச்சி அடைவதற்கு டிஜிட்டல் மீடியாவை பயன்படுத்த இந்த காலகட்டம் ஏற்ற காலகட்டம். யூடியூப்லயோ இன்ஸ்டாகிராம்லயோ ஃபேஸ்புக்லயோ வாட்ஸ்அப்லயோ நீங்க உங்களோட ப்ராடக்டையோ அல்லது உங்களோட பிசினஸையோ நீங்க அட்வர்டைஸ் பண்ணலாம். நீங்க ஒரு சர்வீஸ் செக்டார்ல இருந்தா கூட இந்த டிஜிட்டல் மீடியா வழியாக விளம்பரம் செய்வதற்கு இந்த காலகட்டம் ஏற்ற காலகட்டம். குறைவான செலவில் குறைவான ஒரு தொகையிலேயே மிக அதிகப்படியான வாடிக்கையாளர்களை ஈர்ப்பதற்கு இந்த டிஜிட்டல் மீடியா இப்ப பெருமளவில் பயன்படும். இந்த சனி பெயர்ச்சி எண்ணற்ற வளர்ச்சியை, எண்ணற்ற மாற்றங்களை, பொருளாதாரத்தில் ஒரு மேம்பாட்டை, திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்களில் ஒரு நல்ல அனுகூலத்தை, குடும்பத்தில் அமைதியை, தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சியை, மற்ற எல்லா துறைகளில் இருப்பவர்களுக்கும் தன்னுடைய நிலையிலிருந்து அடுத்த நிலை உயர்வதற்கான உன்னதமான வாய்ப்பை அமைத்து தரும். இந்த காலகட்டத்தில் சனி பெயர்ச்சியில் பரிகாரம் செய்து கொள்வது அவசியம் விருச்சிக ராசிக்கு. நீங்க மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி யாக பெருவிழாவில் கலந்து கொள்வது அவசியம். அன்னைக்கு சனி பெயர்ச்சி மட்டும் நடக்கல, சூரிய கிரகணம் இருக்கு, சனிக்கிழமையாகவும் இருக்கு, அதே மாதிரி அமாவாசையாகவும் இருக்கு. அன்னைக்கு மீன ராசியில ஆறு கிரக சேர்க்கையும் அந்த சனி பெயர்ச்சியிலேயே நிகழுது. அப்ப அந்த ஆறு கிரக சேர்க்கை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உங்க ராசிக்கு அடுத்த ராசியான தனுசு ராசியில நிகழ்ந்த பொழுது டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நடந்த அன்னைக்குதான் கொரோனா தொற்று ஏற்பட்டு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சீனா வந்து டபிள்யூ ஹெச் ஓன்னு சொல்லக்கூடிய உலக சுகாதார அமைப்புல கொரோனா தொற்றை பத்தி பதிவு செய்யறாங்க. இன்னைக்கும் விக்கிபீடியாவுல நீங்க போய் பார்த்தீங்கன்னா இந்த தகவல் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கொரோனா தொற்றுங்கிற ஒரு கொடிய நோய் தொற்றை இந்த ஆறு கிரக சேர்க்கை தந்தது. அப்பவும் சூரிய கிரகணம் நடந்தது, அமாவாசை இருந்தது, ஆறு கிரக சேர்க்கையும் இருந்துச்சு. இப்பவும் இது மூணும் நடக்குது. கூடுதலாக சனி பெயர்ச்சியும் சனிக்கிழமையும் சேர்ந்து வருது. இது ஏதேனும் ஒரு பெரிய பாதிப்பை கொடுத்துருமா அப்படிங்கிற அச்சம் ஜோதிடர்கள் மத்தியிலும் இருக்கு. இப்போ ஒரு மாசமா யூடியூப்ல இதை பத்தி தான் எல்லாருமே பேசுறாங்க. அப்படிப்பட்ட இந்த ஆறு கிரக சேர்க்கை எந்த விதமான தாக்கத்தையும் பாதிப்பையும் உங்கள் வாழ்க்கையிலோ உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் வாழ்க்கையிலோ இந்த உலகத்திற்கோ தராமல் இருப்பதற்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி எம்பெருமான் ஈசனை வழிபாடு செய்வது. அப்ப எம்பெருமான் ஈசனுக்கு பரிகார வேள்விகளில் முதன்மையாக இருக்கக்கூடியது நவ கிரகங்களின் தோஷங்களை நீக்கக்கூடியது ருத்ர வேள்வி. அப்படிப்பட்ட ருத்ர வேள்வி இந்த ஆறு கிரக தோஷத்தை நீக்கிவிடும். நவகிரக தோஷத்தையே நீக்கக்கூடிய அந்த வேள்வி ஆறு கிரக தோஷத்தை ஈஸியாக நீக்கிடுங்கிறது சாஸ்திரம். அப்படிப்பட்ட அந்த மகா ருத்ர வேள்வியும் சனி பெயர்ச்சி யாக பெருவிழாவும் சூரிய கிரகண தோஷ நிவர்த்தி பூஜையும் ஒரே நாள்ல நடைபெற இருக்கிறது. உலகத்திலேயே இந்த மூன்றும் ஒரே நாளில் நடைபெற இருக்கக்கூடிய இடம் சேலம் மாவட்டத்துல தலைவாசலில் இருக்கக்கூடிய உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில தான் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. எல்லோருமே கலந்துக்கலாம். நண்பர்களோடு உறவினர்களோடு பெரும் திரளாக வந்து கலந்துக்குங்க.
இதுக்கு முன்பதிவு கட்டணம் எல்லாருமே கலந்துக்கிறதுக்கு ஈஸியாக உங்களுக்கு எந்த சுமையும் இல்லாமல் இருப்பதற்காக வெறும் நூத்தி அஞ்சு ரூபாயை ஒரு நபருக்கு நம்ம இதுல பிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த நூத்தி அஞ்சு ரூபாய் கட்டிட்டா உங்க பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி அந்த யாக பெருவிழாவில நாங்க சங்கல்பம் செஞ்சிடுவோம். நீங்க வந்து கலந்துக்கிறதுனாலும் கலந்துக்கலாம். இந்த நூத்தி அஞ்சு ரூபாய் கட்டுறதுக்கு கூடுதலாக பிரசாதமாக யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட சிவபெருமானின் பரிபூர்ண அனுகிரகம் பெற்ற நவ கிரக தோஷங்கள் நம்மளை எதுவும் செய்யாமல் இருப்பதற்கு ருத்ராட்ச கவச மாலை என்ற பிரத்யேகமான ஒரு கவச மாலை உங்களுக்கு பிரசாதமாக இலவசமாக வழங்கப்படும். அப்ப நூத்தி ஐந்து ரூபாய் செலுத்தி பதிவு செய்யும் எல்லோருக்குமே இலவசமாக இந்த சிறப்பு ருத்ராட்ச கவச மாலை வழங்கப்படும். இந்த நூத்தி அஞ்சு ரூபாய் கட்டணத்தை ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கூகுள் பேல அனுப்பிட்டு ஒரு நபரோட அமௌண்ட் நூத்தி அஞ்சுன்னா இப்ப நாலு பேர் கலந்துக்கிறீங்கன்னா நானூத்தி இருபது ரூபாயை நீங்க அனுப்பிட்டு பெயர், ராசி, நட்சத்திரத்தை இந்த நம்பருக்கே வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டீங்கன்னா பதிவு பண்ணிட்டு கோவிலோட லொகேஷன், நிகழ்ச்சி நிரல், அழைப்புதல் போன்ற எல்லா தகவல்களும் உங்களுக்கு அதே வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைக்கப்படும். நீங்க போன் பண்ணி பதிவு பண்ண அவசியமே கிடையாது. அப்ப ஒவ்வொரு நபருமே இந்த யாக பெருவிழாவில் அவசியம் கலந்துக்கணும். இந்த தகவல் நீங்க நாலு பேருக்கு சொல்லலாம், அல்லது உங்களோட வாட்ஸ்அப் குரூப்பா இருக்கலாம், ஃபேஸ்புக் குரூப்லயும் நீங்க ஷேர் பண்ணலாம். ஏன்னா எல்லாருமே பார்க்கட்டும், எல்லோரும் வரட்டும், தோஷ நிவர்த்தி பெறட்டும். இன்னொன்னு, எல்லோரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையாக ஒரு விஷயத்தை நம்ம கேட்கும் பொழுது அந்த கூட்டு பிரார்த்தனைக்கு சக்தியும் வலிமையும் அதிகம். அப்ப நிச்சயமாக இந்த ஆறு கிரக சேர்க்கை, சூரிய கிரகணம், அமாவாசை, சனி பெயர்ச்சி எந்த விதமான தாக்கத்தையும் மாற்றத்தையும் எந்த விதமான சிக்கலையும் இந்த உலகத்திற்கு தராமல் நமக்கு நல்ல விஷயத்தை நிச்சயமாக தரும் என்ற நம்பிக்கையோடு வழிபாடு செய்வோம். இது சேலம் மாவட்டத்திலிருந்து கள்ளக்குறிச்சி போற வழியில சென்னை சேலம் தேசிய நெடுஞ்சாலையில எழுபது கிலோமீட்டர் தொலைவிலையும், கள்ளக்குறிச்சியிலிருந்து சேலம் வரும் பொழுது முப்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கு. இங்குதான் இந்த ஆலயம் இருக்கு. தமிழ்நாட்டிலிருந்து எல்லா ஊர்களிலிருந்து இங்கே பேருந்து வசதி இருக்கிறதுனால எல்லோரும் வந்து பெரும் திரளாக கலந்து கொள்ளுங்கள். நீங்க பதிவு செஞ்சிட்டாலே உங்களுக்கு கோவிலோட கூகுள் மேப் லொகேஷனும் அனுப்பப்படும். கார்ல வரக்கூடியவர்களும் அதை வைத்து ஈஸியாக வந்து விடலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு நபருக்கு நூத்தி ஐந்து ரூபாய் வீதம் எத்தனை பேர் உங்க குடும்பத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு சேர்த்து நீங்க அனுப்பிட்டு அவர்களின் பெயர், ராசி, நட்சத்திரத்தை நீங்க வாட்ஸ்அப்ல பதிவிட்டாலும் சரி, அல்லது ஒரு பேப்பர்ல எழுதியும் நீங்க அனுப்பலாம். நிச்சயமாக இந்த யாக பெருவிழாவில் நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த யாகத்தை நானே முன்னின்று நடத்துவதால் நாம் எல்லோரும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை நேரில் சந்திக்கலாம். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள்ங்கிறதுனால எல்லோருமே வந்து நேரில் கலந்து கொள்ளுங்கள். நிரந்தரமான வெற்றியை, நீடித்த புகழை நிரந்தரமாக பெற நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.